Vithiye Mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். கடினமான ஒரு பணியினை கையில் எடுத்து அதை சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் தொய்வு ஏற்படாதவாறு நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து பணிபுரிந்து வெற்றியை எட்ட வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆடி கறக்கும் மாட்டை ஆடியும் பாடி கறக்கும் மாட்டை பாடியும் இன்று நீங்கள் பலனை கறப்பீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு அயற்சி தோன்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வெறுமை தோன்றாமல் இருக்க வேண்டும். உற்சாகத்தோடு பணிபுரிந்து நினைத்ததை சாதிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இந்த கஷ்டமான வேலையை இவரை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது என்று உங்களை ஒரு சிலர் பாராட்டும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் அல்லது நடத்தையில் ஒரு தடுமாற்றம் சற்று தெரிகிறது. இந்த தடுமாற்றம் ஏன் என்று கேட்டால், எப்படி செய்வது, இப்படியா அப்படியா என்று யோசித்து கொண்டே வேலையை செய்யாமல் ஒரு தடுமாற்றம் என்று தெரிகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வீண் விரயமாகும் என்று காட்டுவதால் அவசியமான செலவுகளை மட்டுமே இன்று நீங்கள் செய்ய வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செலவு உண்டு. எந்த அளவு செலவு ஆனதோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக வரவும் வருகிறது. நல்ல நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை பெறுவதற்கு இன்னும் சில நல்ல வழிமுறைகளை கண்டுபிடித்து அதன்படி நடக்க வேண்டிய நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு சில சாதனைகளை செய்து புகழ் பெறுவீர்கள். அந்த சாதனைகளும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். எதை தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்தே ஆக வேண்டும் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் வரும் நாள். அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் தேடி போக வேண்டாம், அது உங்களை தேடி உங்கள் இல்லத்திற்கு வரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடுக்கை இழந்தவன் கை போல படித்திருப்போம். அப்படிப்பட்ட நண்பர்கள் இன்று உங்களுக்கு இருப்பார்கள், உதவுவார்கள், மகிழ்வும் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றன. அதை சமாளிக்கும் கலை உங்களுக்கு தெரியும். அந்த கலையை நீங்கள் பிரயோகப்படுத்த வேண்டிய நாள் இந்த நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிச்சலான உங்கள் செயல் மாபெரும் வெற்றியை கொடுத்து இந்த நாளை நல்ல நாளாக மாற்றுகிறது. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுமூகமாக எல்லோரிடமும் பழகி நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தது போலவே முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண பலம் சற்று குறைவாக இருந்தாலும் ஆள் பலம் அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக இன்று நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சம்பந்தமில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடவே கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி உண்டு கண்டிப்பாக. இந்த நாள் பலருடைய பாராட்டையும் நீங்கள் பெறுகின்ற நாளாகவும் காட்டுகிறது. நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு வர வேண்டிய ஒரு சில நன்மைகள் வரவுகள் காலம் தாழ்த்திதான் வரும். கால தாமதம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. செய்ய வேண்டிய ஒரு நல்ல வேலையை முறைப்படி முழுமையாக நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுடைய தேவை என்னென்னவோ அவையெல்லாம் ஒழுங்காக இன்று உங்களுக்காக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி உங்களை நீங்களே சற்று சமாதானம் செய்து கொண்டு வாழ பழகிக்கொள்ளும் நாள் இந்த நாள். நண்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.